ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ஒருங்கிணைந்த அதிமுகவாக தான் வந்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. எடப்பாடி Palanisamy கிட்ட அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாருமே வந்து பேசிட்டாங்க. இதனால் வந்து Edappadi Palanisamy, T T V Dhinakaran, O P S, Sasikala இவங்க எல்லாத்தையும் வந்து உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த விஷயம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் வந்து ரொம்ப உறுதியாக வந்திருக்காங்க. ஏன்னா பாஜக வந்து அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா அவங்களால வாக்குகளை வந்து பிரிக்க முடியுமே தவிர பெருசாக அவங்களால வந்து ஜெயிக்க முடியாது. சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து உள்ளே போக முடியாது. அது வந்து பாஜகவுக்குமே வந்து தெரியும். பட் அதுவே அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா அதிகமான எண்ணிக்கையில் குறிப்பாக வந்து இரட்டை இலக்கத்தில் எம்எல்ஏக்களை சீட்டு வந்து ஜெயிக்க முடியும், சட்டசபைக்கு வந்து போக முடியும். அப்படிங்கிறதுனால பாஜக தொடர்ந்து வந்து அதற்கு வந்து முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பாஜக தலைவர்கள் அதிமுக சேர்ந்தவங்கள திருமண நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கிறது, இந்த மாதிரி பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி திரும்ப வந்து அமையும். ஏன்னா ஆல்ரெடி கூட்டணியில் இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் எடப்பாடி Palanisamy கூட்டணி வேணாம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. திரும்ப தேர்தலுக்கு முன்னாடி வந்து அதெல்லாம் சரியாயிரும்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் Annamalai கூட அதிமுகவை அதிகமாக வந்து விமர்சனம் பண்ணாமல் தான் வந்து இருக்காரு. ஆனால் அந்த மாதிரி சூழலில் எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஒரு பதிலை வந்து எடப்பாடி Palanisamy வந்து சொல்லியிருக்காரு. சேலம் ஓமலூரில் செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து செய்தியாளர்கள் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, தொடர்ந்து வந்து அதிமுகவில் வெளில போனவங்க எல்லாரையும் வந்து இணைக்க சொல்லி பாஜக மேலிடம் உங்களுக்கு வந்து அழுத்தம் வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதற்கு எடப்பாடி Palanisamy வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்களாவே வந்து ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க, காது மூக்கு கண்ணெல்லாம் வச்சு எதையாச்சும் வந்து சொல்கிறீங்க, தினந்தோறும் வந்து அதிமுக பற்றி ஏதாச்சும் வந்து சொல்லணும் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே எதையாச்சும் வந்து எழுதிட்டுருக்கீங்க, நீங்களாவே வந்து கேள்வி கேட்குறீங்க, நீங்களாவே பதில் சொல்லிக்கிறீங்க, நூறு சதவீதம் அப்படி எதுவும் வந்து கிடையாது. திரும்ப திரும்ப பல முறை வந்து நாங்கள் வந்து சொல்லிட்டோம், அதிமுக மிகச்சிறந்த முறையில் சிறப்பாக வந்து செயல்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் சொல்லும் நபர்கள் யாரையுமே இந்த இயக்கத்தை வந்து சேர்த்து கொள்ளக்கூடிய திட்டம் இது வரைக்கும் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி Palanisamy வந்து சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து பிளவு ஏற்பட்டு ஓ பன்னீர்செல்வம், TTV Dhinakaran, Sasikala அவங்க ஆகியோர் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து அதிமுகவுக்கு வந்து சொந்தம் கொண்டாடி வந்த நிலையில தான் ops வந்து எடப்பாடியோட வந்து கை கோர்த்தார். TTV Dhinakaran அந்த சமயத்தில் அமமுக வந்து தொடங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ops வந்து வெளியேற்றி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை வந்து எடப்பாடி Palanisamy வந்து கைப்பற்றினார். இப்போ திரும்ப அதிமுக கட்சியில் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை சேர்ப்பதற்கான முயற்சிகள் வந்து நடந்து வருது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து தகவல் வெளி வந்துட்டுருக்கு. அதாவது வந்து அன்னைக்கு வந்து அமித்ஷா பேச்சை மட்டும் நான் வந்து கேட்டிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து அதிமுக வந்து ஆளும் கட்சியாக வந்து இருந்திருக்கும். எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைவதற்கு வந்து நான் வந்து தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ops கூட வந்து சொன்னார். இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக வந்து அதிமுகவில் இணைப்புகள் வந்து நடக்கும் அப்படின்னும் Sasikala, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தின தினகரன் இவங்களெல்லாம் வந்து உள்ளே வந்து கொண்டு வருவாங்க. பாஜகவும் அதை வந்து விரும்புகிறாங்க. அதே மாதிரி சமீபத்தில் செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் இடையான பிளவு இது எல்லாமே அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துச்சு.
இப்போ வந்து இது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவங்க யாரையுமே திரும்ப சேர்த்துக்கக்கூடிய திட்டம் வந்து எனக்கு கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி Palanisamy திட்டவட்டமாக வந்து மறுத்திருக்காரு. நன்றி.